யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே கடந்த கால அரசாங்கங்களுக்கும் எங்களினுடைய வேலையில்லா பிரச்சனையை கடிதங்களாகவும் போராட்டங்களாகவும் பல அழுத்தங்கள் மூலமாகவும் பிரயோகித்திருந்தோம். இப்பொழுது புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்கின்றது. எங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான பிரச்சனையை அந்த அரசாங்கம் தீர்த்து தர வேண்டும். பல வழிகளிலும் நாங்கள் முயன்று எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் இப்போ வந்திருக்கின்ற அரசாங்கம் தரவில்லை. ஒரு மாற்றத்தோடு வந்திருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சனையையும் ஒரு நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அத்தோடு இந்த வேலையற்ற பட்டதாரிகள் வடமாகாணம் தழுவிய அனைவரும் தனிப்பட்ட ரீதியாக அனுரகுமார திசநாயக ஜனாதிபதி அவர்களுக்கு தங்களினுடைய தனிப்பட்ட ரீதியான கடிதங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதங்களுக்கும் இதுவரை எந்தவித சாதகமான பதில்களும் வரவில்லை. எனவே எங்களினுடைய இந்த பிரச்சனை 4 வருடங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருக்கின்றது. கடந்த கால அரசாங்கங்களுக்கும் இந்த அழுத்தங்களை பிரயோகித்து எதுவித பதிலும் இல்லை. அதேபோல் இந்த அரசாங்கம் சென்றுவிடுமோ என்ற ஒரு அச்சம் எங்கள் மாணவர்கள் மத்தியில் எழுகின்றது. அதேபோல் மீண்டும் வருகின்ற படித்த சமூகமும் எங்களை பார்த்து இந்த படிப்பு ஒரு தேவையற்ற விடயமாக கருதக்கூடிய நிலையிலே காணப்படுகின்றது.
கடந்த 5 வருடங்களாக இந்த பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், நமது நாட்டுடைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டும் இப்போது அரசாங்கம் எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிற விடயம் வந்து பட்டதாரிகளுக்கு வேலை வழங்க முடியாது என்று. எனினும் இந்த அரசாங்கத்தையும் இந்த அரசை நம்பி நாங்கள் கடந்த 6 வருடங்களாக பல்கலைக்கழகங்களில் கஷ்டப்பட்டு பல பல லட்சங்களை செலவழித்து படித்த பொழுதும் எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல இளைஞர்கள் யுவதிகள் வந்து திருமணம் முடிக்க முடியாத நிலையில் கூடிய காணப்படுகின்றது. அன்றாட வாழ்க்கையை வாழ முடியாதும் சமூகத்துக்கு அடுத்த என்ன பதிலை சொல்ல முடியாத நிலையும் ஒரு அவல நிலை காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் அகிம்சை வழியில் பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். கையெழுத்து போராட்டம், மகையரண போராட்டம் என பல்வேறு விதமான வடிவங்களை போராட்டம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு ஒரு சாதகமான தீர்வு வந்து இந்த அரசாங்கம் தருமன்றதை நம்புகிறோம். எனினும் இந்த அரசாங்கமும் எங்களுடைய போராட்டங்களையும் எங்களுடைய இளைஞர்களையும் அடிப்படை விஷயங்களை கவனத்தில் கொள்ளாது தொடர்ந்தும் தங்களுடைய அசண்டை இனத்தை வெளிப்படுத்தினால் இந்த போராட்டத்தை நாங்கள் வேறு விதமாகவும் இதை விட இன்னும் வீரியமாகவும் இளைஞர்கள் அனைத்து வேலையற்ற பட்டதாரி சங்கத்தையும் இணைத்து ஒரு எச்சரிக்கையான ஒரு போராட்டமாக அடுத்த கட்டத்தை முன்னெடுப்போம் என பணிவுடன் கூறிக்கொள்கின்றேன்.
என்னன்னா வந்து இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு நேற்று வந்து நாங்கள் நடத்த தொடங்கல. இந்த வருஷம் மட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 தடவை நடந்துட்டுது. எத்தனையோ அரசியல்வாதிகளும் சரி, எத்தனை அதிகாரிகளிடமும் நாங்கள் எங்களோட கோரிக்கையை வச்சும் கூட அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வோ ஒரு முடிவு ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேட்ச் வந்து இப்ப வேலை இல்லாம வந்து நிக்குது. அப்படி இருந்தும் இனி பின்னுக்கும் வந்து எத்தனையோ பேட்ச் வரப்போகுது. இந்த வருஷமே இன்னொரு பாஸ் அவுட் ஒன்று இருக்குது. அப்ப இன்னும் எத்தனை பேர் அப்ப எங்கட நாட்டுல வந்து எண்ணிக்கை இன்னுமே கூடிக்கொண்டு தானே போக போகுது.
இப்போ இன்றைக்கே எங்களோட இதில் எங்களோட குரூப்பில் மட்டுமே 3500 பேர் வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கணும் இந்த வடக்கு மாநிலத்தில். ஆனால் அவ்வளோ பேர் எங்களோட இதில் இன்றைக்கு போராட்டத்துக்கு வரையில. ஆனாலும் நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம். இதுக்கான ஒரு தீர்வை யார்கிட்ட நாங்கள் சொல்லிலுமோ அவங்கக்கிட்ட நீங்களும் எங்களுக்கு அதுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு முடிவு ஒன்று பெற்று தந்து எங்களுக்கு ஒரு வேலையை எடுத்து தர சொல்கிறேன்.